வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது பாக்கியலட்சுமி. தலைப்புச் செய்திகள். சிவஞானம் சிறிதரன் இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜாவை சந்தித்தார். தேர்தலுக்கு நாங்கள் தயார், வேட்பாளர் கிடைக்கவில்லை, பஷில் ராஜபக்ஷ தெரிவித்தார். தமிழ் கட்சிகள் ஒன்றுபடாது மக்கள் முன் செல்வதால் விரக்தி அடைகின்றனர், இரா துரைரட்னம் தெரிவிப்பு. சூரியகாந்த புயலுக்கான எச்சரிக்கை, அமெரிக்க கடல் வளிமண்டல ஆய்வகம் எச்சரிக்கை. பிரான்ஸ் போலீஸ் நிலையத்திற்குள் துப்பாக்கி பிரயோகம், இரண்டு போலீசார் படுகாயம். விரிவான செய்திகள். இலங்கை தமிழ் அரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை நேற்றைய தினம் கொழும்பில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகராலயம் தமது எக்ஸ் பக்கத்தில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. இலங்கையின் தற்கால அரசியல் நிலவரம், வடக்கு கிழக்கு அடங்கலாக இலங்கையில் இந்தியா முன்னெடுக்கும் அபிவிருத்தி திட்டங்கள், பொருளாதார ஒத்துழைப்பு திட்டங்களை மையப்படுத்திய விடயங்கள் தொடர்பில் இந்த சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிராந்திய மக்களுக்காக இந்தியாவின் தொடர்ச்சியான அர்ப்பணிப்பை இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா இதன் போது வலியுறுத்தியுள்ளார் என இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகராலயத்தின் எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய மக்களவைத் தேர்தல் நிறைவடைந்ததன் பின்னர் சனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சனாதிபதி தேர்தல் தொடர்பில் தனது நிலைப்பாட்டை அறிவிப்பார். சனாதிபதி தேர்தலுக்கு நாங்கள் தயார், ஆனால் சிறந்த வேட்பாளர் இதுவரை கிடைக்கவில்லை. நாட்டுக்காக எவருடனும் இணைந்து செயற்பட தயார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பஷில் ராஜபக்ஷ தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமை காரியாலயத்தில் இன்று வெள்ளிக்கிழமை பத்தாம் திகதி தேர்தல் கண்காணிப்பு மையத்தை திறந்து வைத்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் கூறியதாவது: சனாதிபதி தேர்தலுக்கான பணிகளை தேர்தல்கள் ஆணைக்குழு முன்னெடுத்துள்ளது. யூ தேர்தலுக்கு நாங்கள் தயார், இருப்பினும் சிறந்த வேட்பாளர் ஒருவர் கிடைக்கவில்லை. யூ எமது தரப்பில் தாமதம் இருப்பதை ஏற்றுக்கொள்கிறோம். சனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் போது பல விடயங்கள் பேசப்பட்டன. யூ சனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொதுத் தேர்தலை நடத்த வேண்டும் என்ற யோசனையை முன்வைத்துள்ளோம். இந்திய தேர்தலுக்கு பின்னர், அதாவது எதிர்வரும் ஜூன் மாதம் பதினெட்டாம் திகதிக்கு பின்னர் தனது நிலைப்பாட்டை அறிவிப்பதாக குறிப்பிட்டார். வெகு விரைவில் உறுதியான நிலைப்பாட்டை அறிவிக்குமாறு ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளேன் என்றும் பஷில் ராஜபக்ஷ தெரிவித்தார். வடக்கு கிழக்கில் உள்ள அனைத்து தமிழ் தலைமைகளும் ஒன்றிணைந்து ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் வலுவான தீர்மானம் ஒன்றை எடுக்க வேண்டும் என ஈ.பி.ஆர் எல்.எவ் பத்மநாபா மன்றத்தின் தலைவர் இராயு துரைரட்னம் வலியுறுத்தியுள்ளார்.
மட்டக்களப்பு ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் கட்சிகள் ஒன்றுபடாது முடிவுகள் எடுக்கப்பட்டு அவை தமிழ் மக்கள் முன்பாக கொண்டு செல்லப்படும் போது தமிழ் மக்கள் விரக்தி நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள் என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்க கடல் வளிமண்டல ஆய்வகம் கடுமையான சூரியகாந்த புயலுக்கான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இன்று இரவு முதல் நாளை இரவு வரை கலிபோர்னியா, தெற்கு அலபாமா வரை அரோரா காந்த புயல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பூமியின் வட அரைக்கோளத்தில் காந்த புயல் காரணமாக தகவல் தொடர்பில் பாதிப்பு ஏற்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. செயற்கைக்கோள்களின் செயல்பாடுகளும் முடங்க வாய்ப்பிருப்பதாக அமெரிக்க ஆய்வகம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. பிரான்ஸ் தலைநகரில் போலீஸ் நிலையமொன்றிற்குள் நபர் ஒருவர் போலீசாரின் துப்பாக்கியை பறித்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதில் இரு போலீசார் காயமடைந்துள்ளனர். பெண்ணொருவரை தாக்கியமைக்காக கைது செய்யப்பட்ட நபர் ஒருவர் போலீஸ் நிலையத்திற்குள் துப்பாக்கியை பறித்து துப்பாக்கி பிரயோகத்தில் ஈடுபட்டார். இரண்டு போலீசார் கடும் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். அந்த நபர் துப்பாக்கி பிரயோகத்தில் ஈடுபட்டதும் போலீசார் பதில் துப்பாக்கி பிரயோகத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஒலிம்பிக் போட்டிகளிற்காக பிரான்சில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.